இப்பொழுது ஒரு நேயர் தொடர்பிலே இருக்கிறார் போல தெரிகிறது. வணக்கம்.
வணக்கம், நான் பிரான்சிலிருந்து யோகரட்னம் பேசுறேன்.
ஆம், பிரான்சிலிருந்து யோகரட்னம், கூறுங்கள். இங்கே சுரேஷ் பிரேமச்சந்திரன் சம்பந்தன் ஐயாவிடம் கேட்கிறார். ஐயா, சம்பந்தன் ஐயாவிடம் கேட்கிறார் சுரேஷ் எம்பி அவர்கள், ஐயா தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஏதாவது ஒரு வடிவம் இருக்கிறதா? அதற்கு செயலாளர் இருக்கிறாரா? பொருளாளர் இருக்கிறாரா? கிராம வட்டங்களில் மாவட்ட மட்டங்களில் அங்கத்துவ அமைப்புகள் இருக்கிறதா? யாப்பு இருக்கிறதா? என்னையா கதைக்கிறீர்கள்? கூட்டமைப்பை காப்பாற்ற முடியுமா? சிதைப்பவர்கள் யார் என்று கேட்கிறார் சம்பந்தனிடம் சுரேஷ் எம்பி. இங்கே பார்க்கிற பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் தமிழரசு கட்சியின் ஆதிக்கம் வலுத்து வருகிறது. இன்னும் ஒரு நான் நினைக்கிறேன், இங்கே கூறப்படுகிற எதிர்வு கூறல்கள், இங்கே காணப்படுகின்ற கருத்துக்களை பார்த்தால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இல்லாமல் போக தமிழரசு கட்சியே மேலோங்கும் போல தெரிகிறது. இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய உள்முரண்பாடுகள் முற்றிய நிலையிலே இருக்கிறது. யோகரட்னம் கூறுங்கள், என்ன நினைக்கின்றீர்கள்?
இது என்னென்றால் உங்களுக்கு நாங்கள் இதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் இது கடந்த காலங்கள்ல
இல்லை இல்லை சொல்லுங்கள், எங்களுக்கு அல்ல நேர்களுக்கு சொல்லுங்கள், மக்களுக்கு சொல்லுங்கள்.
முகமும் இந்த என்னென்றால் இது செல்வநாயகம் காலத்தில இருந்து இன்று வரையும் அந்த தமிழரசு கட்சி என்ற ஒரு பெயர் அநேகமானவர்களுடைய மனதில ஒரு பதிவாகி இருக்கிறதை யாரும் மறுக்கிறதுக்கு இல்லை.
ம் ம்
ஏனெனில் அவர்களுடைய கொள்கையால் அவர்கள் பாதிக்கப்பட்டு அந்த கட்சியை உள்வாங்கினவர்கள் அல்ல.
ம் ம்
ஒரு உணர்வு பூர்வமான ஒரு நிலையில நாங்கள் தமிழர் அப்படியான ஒரு சின்ன சொல்லாடல் மூலம் அந்த கட்சியோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் இருந்திருக்கிறார்கள்.
ம்
காலப்போக்கில இப்பொழுது இந்த கூட்டமைப்பு என்று போய் சுரேஷ் ஐயா கேட்கிறது போல என்ன இருக்கு எது இருக்கு, இது உங்களுக்கு தெரியும். இந்த கீரிமலை மடத்துக்கு நாலு பக்கத்துல இருந்தும் ஏலா கட்டத்துல களைச்சி விழுந்து யாருமே கவனிக்காத ஆக்கள் எல்லாரும் வந்து மடத்திலே ஒன்று கூடுனது.
ம் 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 ம்
அந்த மடத்துல கூடைகளை இவியல் பார்த்துச்சுன்னா இந்த மடத்தின் மடாதிபதியை நாங்கள் எங்கிற பக்கம் இல்லாட்டி அவர்களோட நாங்கள் சேர்ந்துட்டால் இந்த மடத்துக்கு வர ஜனங்கள சார்பில் நாங்களும் ஒரு பிரதிநிதிகளாக இந்த மடத்தின் பிரதிநிதிகளாக மாறிவிடலாம்.
ம் ம்
இவர்கள் இதற்கு வைச்ச பேர் தான் கூட்டமைப்பு.
ம் ம் ம்
இந்த கூட்டமைப்புக்கு இவர் இப்ப இவர் கேட்கிறவர், இந்த கூட்டமைப்பு ஆரம்பிக்கப்பட்ட போது ஏன் ஒரு நிர்வாக ரீதியான ஒரு கட்டமைப்பை உருவாக்காமல் கூட்டமைப்பு என்று போய் சேர்ந்தார்?
ம் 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 ம்
சம்பந்த நாட்களிடம் இவர் கேட்பதை விட இவர்களும் ஒரு அனுபவசாலிகள் தானே, அரசியல்ல வேறு வேறு பல விஷயங்கள் எல்லாம் பலதரப்பட்ட அனுபவங்களை கற்றுக்கொண்டவர்கள் தான்.
ம் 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 ம்
ஆனபடியால் ஒரு கட்சியை கொண்டு போய் இன்னொரு கட்சியோடு சேர்க்கிறது போது அல்லது இது ஒரு அரசியல் கூட்டை ஒழிய ஒரு அதாவது தேர்தல் கூட்டு, அரசியல் கூட்டு அல்ல, இது ஒரு தேர்தல் கூட்டு.
ம்
இந்த தேர்தலுக்கான நேரங்கள்ல மட்டும் எல்லாரும் வந்து நின்று கச்சேரி வச்சுட்டு அதன் மூலம் கிடைக்கிற லாபங்களை பெற்றுக்கொண்டு போறதான் வளமை. ஆனா இப்ப இவியலுக்கு என்னென்றால் இந்த தின்ன பிடிக்கிற ஒரு எண்ணம் கொடுத்து இவட்ட வந்துட்டு இது பிரகிராசி நல்லா படிச்ச பிரகிராசி கூட்டத்துக்கு நல்லா உள்ள. ஏனென்றால் அவைகள் பழமும் திண்டு கொட்டையும் போட்டவை பிரகிராசி. தமிழ் அரசியல் தலைமை தாங்குகிற பிரகிராசி கூட்டங்கள் இவர்களே உலகத்துக்கு வில்லங்கப்படுகிறோம் என்றது அவர்கள் நல்லா அறிவார்கள். ஆனா அடித்தளமாக தமிழ் மக்களுடைய அடித்தளமாக இருக்கிறது தமிழரசு கட்சி தான். அப்ப இந்த கட்சியில இவர்கள் போய் அதுல இணல்ல நின்று கொண்டு அரசியல் பேசிக்கொண்டு போலாமே ஒழிய அந்த கட்சியை இல்லாமலாக்கி ஒரு கூட்டமைப்புக்கு ஒரு பொது கொள்கையை வகுத்து ஒரு பொது கட்சியை உருவாக்கி தேர்தல் திணைக்களத்துல பதிஞ்சு இந்த கூட்டமைப்பு என்ற ஒரு கட்சியை ஒரு போதுமே இவர்கள் கொண்டு வர மாட்டார்கள். அதற்கு தமிழரசு கட்சியின் சார்பில் இருக்கிற மாவை சேனாதிராஜாவோ அல்லது சம்பந்தன் ஐயாவோ, அடுத்தது இந்த இன்னும் ஒருத்தர் இருக்கிற அந்த நியமன பிரதிநிதி சுமத்திரன், இப்படியானவர்கள் அவர்கள் ஒருபோதுமே சம்மதிக்க மாட்டார்கள். காரணம் என்னென்றால் இப்ப இந்த கட்சிகளோடு சேர்ந்து இருப்பவர்கள் யார் என்று பார்க்கிறோம். இது ஒரு தேவையை கருதி, ஒரு அதாவது தேர்தல் கால தேவை கருதி தான் இவர்களை சேர்த்திருக்கிறார்களே ஒழிய மற்றபடி வேறு எதுக்குமே இல்லை. அவர் இந்த அவற்ற கொள்கையை சம்பந்தம் கொள்கையை ஏற்றுக்கொண்டு சுரேஷ் ஐயா போனாரா அல்லது சுரேஷ் ஐயாவின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு சம்பந்தன் கூப்பிட்டாரா? ஒன்றுமே இல்லை. கடந்த தேர்தல், அதாவது கிழக்கு மாகாணத்தில் நடந்த தேர்தலில் கொடுத்தி ஒரு தேர்தல் விஞ்ஞாபனமே இல்லை, ஒரு தேர்தல் விஞ்ஞாபனம் இல்லை. இப்ப சம்பந்தன் ஐயான்ற ஒரே பேச்சு முஸ்லீம் காங்கிரஸ் என்ன நம்பிக்கை துரோகம் செய்து கொண்டது. இதே கடந்த காலங்கள் 61 அல்லது 62ஆம் ஆண்டு கால பகுதியில் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவுக்கு தாங்கள் ஆதரவு தெரிவிப்போம் என்று சொல்லிவிட்டு கடைசி நேரத்தில் யுஎன்பிக்கு ஆதரவு தெரிவித்த வரலாறுகளை இவர்கள் மறந்து விட்டார்கள் கூட. கடைசி நிமிஷத்தில் இவர்கள் செய்த வேலையைத்தான் இப்ப ஹக்கீம் செய்திருக்கிறார். இது அரசியல் கூட்டு. இப்பொழுது மக்கள் மத்தியில தெளிவு ஏற்பட்டிருக்கின்ற அரசியல் வியாபாரிகள் தங்க வந்து கூத்துகள் ஆடிட்டு போயினா நாங்கள் ஏமாந்த சோதரிகளாக போட்டோம் என்றதை மக்கள் உணர்ந்துட்டார்கள். கிழக்கில கிடைத்த பாடம் வடக்கிலேயும் கிடைக்கும். இதுதான் உண்மை. அடுத்தது இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆதிக்கம் என்றது
தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்
அவர்கள் தங்களுடைய இறுக்கமான தமிழ் மக்களுடைய ஆதரவு தளத்தை விட்டு கொடுத்து மற்றவர்களை உள்வாங்கி ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு கட்சியை எக்காரணம் கொண்டும் உருவாக்க மாட்டார்.
யார்?
ஆனா மக்கள் மத்தி சொல்லுங்க,
யார் உருவாக்க மாட்டார்கள் என்று கூறுகிறீர்கள்? தமிழரசு கட்சி உருவாக்க மாட்டாது என்று கூறுகிறீர்கள், அப்படித்தானே?
நிச்சயமா தமிழரசு கட்சி அதன் தலைமைகள் ஒரு காலம் சம்மதிக்க மாட்டார். இது ஒரு தற்காலிக தேவைக்காக தற்காலிக தங்கு மடங்களாகவே இவர்களை பயன்படுத்துவார். மற்றது இவர்களிடம் மக்கள் செல்வாக்கிலேயே அந்த சின்ன சின்ன கட்சிகளாக போய் சேர்ந்து இருக்கிற 5-6 கட்சிகள் இருக்கு. இவர்கள் ஒரு மாநகர சபையில தேர்தல் என்றா கொடுத்து ஒரு 2 ஒரு இடத்தை தவிர வேறு என்று பிடிக்கலுமா? அது ஒன்று 300 400 ஓட்டு தான் எடுப்பினார். ஒரு முதுபெரும் அரசியல் தலைவர், தமிழர் கூட்டணி என்ற தலைவர், அவர் யாழ்ப்பாண மாநகர சபையில எத்தனை ஆசனங்களை கைப்பற்றினார், எவ்வளவு ஓட்டு எடுத்தார். இதெல்லாம் அவர்கள் சாதாரணமாக ஒவ்வொரு கட்சிக்கும் கிடைக்கக்கூடிய மக்கள் ஆதரவு வாக்குப்பலம் எவ்வளவு என்பதை சம்பந்தன் போது அறியும். அவர்கள் நல்ல தெளிவான அரசியலை அவர்கள் இது சம்பந்தமாக வைத்திருக்கிறார்.
எது சம்பந்தமாக
திண்ண பிடிக்கிறதுக்காகவே இப்படியான வேலை பார்க்கிறார்கள் என்பதையும் அவர்கள் நல்லாவே அறிவார்கள். ஆனபடியால் இந்த சிறு சிறு குழுக்களை உள்வாங்கிய போதிலும் அவர்கள் எல்லோரையும் இணைத்து ஒரு புதிய கட்சி ஒன்றை உருவாக்க அவர்கள் தயாராக இல்லை. இதை நாங்கள் தெற்கில் உறுத்தி ஒப்பிட்டு பார்க்கலாம். இன்றைய ஆட்சியாளர்களோடு 5க்கும் மேற்பட்ட கட்சிகள் சேர்ந்துதான் புதிய ஐக்கிய முன்னணி, சுதந்திர ஐக்கிய முன்னணி என்பதை உருவாக்கி இதை அரசியல் கட்சிகளாக பதிவு செய்யும் கொண்டு கேட்டா முடிவு. இதை நாங்கள் பார்க்கலாம். அடுத்தது இப்ப இது இந்த எதிரொலி கிழக்கு மாகாணத்தில எதிர்கட்சி ஆட்கள் சத்திய பிரமாணம் செய்திருக்கிறார். அந்த வைபவத்திலே சுரேஷ் ஐயாவோ இல்ல, சங்கரி ஐயாவோ இல்ல, சித்தார்த்தன் ஐயாவோ இல்ல, அடக்கலாநாதன் ஐயாவோ இல்ல, ஏன் போக, என்ன காரணம்? இதுல இருந்து மக்கள் தெளிவாக வேணும் என்னென்றால், கடந்த 60 ஆண்டுகளாக ஏமாற்றிய அதே அரசியல் தலைமைகளோடு தான் இவர்கள் எல்லாரும் இருந்தார். அதாவது சுரேஷ் பிரேமச்சந்திரன் குறித்து தமிழர் கூட்டணியிலான் இருந்தார். அந்த அந்த காலகட்டங்கள் இளைஞர் பேரவை அதெல்லாம் திரு அமிர்தலிங்கத்துக்கு அவர்களுடைய தலைமைக்கு பின்னால் இருந்து தங்களுடைய அரசியல் செயல்பாடுகளை செய்துதான் இந்த ஆயுத குழுவுக்கு போனார்கள். அப்ப இதே இந்த தாய் வீடு தமிழரசு கட்சி தானே. அதே தமிழரசு கட்சியிலே இருக்கலாம், ஏன் இவர்கள் தமிழர் கூட்டமைப்பு என்று கேட்க வலிக்கிறார்கள்? அது சம்பந்தனையாக தெளிவாகவே தெரியும். இதே ஒருவருமே தமிழ் மக்களுடைய நலன் சார்ந்து தமிழ் மக்களுடைய நலனுக்காக இந்த தலைமைகள் ஒருபோதுமே செயல்பட போதுவதும் இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தேவையான பிச்சைக்காரன் காலிலேயோ கையிலேயோ ஏதாவது ஒரு காயம், புண்ணோ இல்லாட்டிக்கு காயமோ இருந்தா தான் அவன் பிழைப்பு ஓடும். அந்த பிழைப்பை தான் இப்ப கையாளுகிறான். நிச்சயமாக இது தொடர்ந்து செல்லாது. ஏனென்றால் கடந்த காலங்கள்ல இந்த 60 ஆண்டு காலத்துக்கு முன்பு நான் நம்புகிறேன், இப்படி ஒரு ஊடகங்கள், பத்திரிகைகள், இப்ப யாழ்ப்பாணத்தில் குடாநாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் ஒரு வழிப்பாதையெல்லாம் பயணிக்கணும். அது கிளிநொச்சியில பல்கலைக்கழகம் பெறப்போதுன்ற உடனே அவியல் அதுக்கு ஏதோ சத்தம் போடுகிறார். இயல் இதைத்தான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் பெறும் போதும் அதைத்தான் செய்தார்கள். கருப்பு கொடி கட்டினார்கள், ஊர்வலம் வைத்தார்கள், உண்ணாவிரதம் இருந்தார்கள், பல பல கதைகளை சொன்னார்கள். ஆனால் பல்கலைக்கழகம் வந்த போது அதற்குள் புகுந்து கரையான் புத்தெடுக்க நாகங்கள் குடிபுகுந்தது. பல்கலைக்கழகத்தை இந்த நாகங்களை குடிபுகுந்ததன் மூலம்தான் கிழக்கு வடக்கில மிகப்பெரிய அழிவுகளுக்கு அத்திவாரமிடப்பட்டது. இப்பொழுதும் அதைத்தான் செய்ய பார்க்கிறார்கள் போல எனக்கு. ஏனென்றால் இந்த இளைஞர்கள், வேலையற்று இருப்பவர்கள், இன்னும் இன்னொரு எண்ணப்பட்ட கஷ்ட நஷ்டங்களில் இருப்பவர்களுக்கு உசுப்பேத்தலாம் என்று பார்க்கிறார். அந்த உசுப்பேத்தலின் மூலம் யாரும் அம்புடுவினை ஒன்று பார்க்கிறார். இதுக்கு புலம்பெயர் நாடுகள்ல இருந்து கொஞ்சம் பேர் இந்த பணம் திரட்டுற கூட்டம் ஒன்று இருக்கு. அவைகளுக்கும் இதுதான் அங்க ஒரு சண்டை வராதா, அதுக்கான ஆயுத்தங்களை நாங்கள் செய்யலாமா, அப்ப உண்டியல் இருக்கலாம். இது தமிழரசு கட்சியின் வரலாற்றுல கொடுத்தி சத்தியாகிரக போராட்ட காலங்கள்ல உண்டியல் குலுக்கப்பட்டது. பல பெண்கள் தங்களுடைய நகைகளை கொடுத்தார்கள், பலர் காசு காசாகவே கொட்டினார்கள். இது சம்பந்தமான கணக்கை இன்று வரையும் யாரும் கேட்டார்களா? அது சம்பந்தமாக அந்த தலைமைகள் கொடுத்தார்களா? ஒரு கவிஞன் பாடினான், சிறிய எதிர்த்து நாம் எதை கண்டோம், மொழி பிரச்சனையை சொல்லி நாம் எதை கண்டோம், சத்தியாகிரகம் என்று சொல்லியே வெறும் சல்லி முட்டி சேர்க்க கண்டோம். சத்தியாகிரகம் என்று சொல்லியே வெறும் சல்லி முட்டி சேர்க்க கண்டோம். இவர்கள் சல்லி முட்டி தான் சேர்த்தார்கள். ஆனா அதுக்கான கலக்கம் தமிழ் மக்களுக்கு வழங்கப்படவில்லை. ஒரு முத்திரை வெளியிட்டார். ஹலோ,
கூறுங்கள் கூறுங்கள். யோகரட்னம்.
ஒரு முத்திரை கொடுத்து யாழ்ப்பாணத்தில் அந்த சத்தியாகிரக கால போராட்டத்தில் நடந்தது முத்திரை வெளியீடு, அது அண்டியுடைய முடிச்சு. அது போல இப்ப கிட்டடியில இங்க வெளிநாடுகள்லயும் முத்திரை வெளியிட்டார். சகல இணையதளங்கள்லயும் அந்த முத்திரைகள் எல்லாம் வந்தது. என்ன நடந்தது?
இது சாதாரண விழிப்புணர்வற்ற அல்லது அரசியல் ஆர்வமற்றவர்கள் மத்தியில இது செல்லுபடியாகும். ஆனா உண்மையில அரசியலை தெளிவோடு பார்ப்பவர்களுக்கு உண்மைகள் விளங்கி கொண்டு இருக்கு. அதற்காகத்தான் இப்பொழுது இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் ஊடகங்களில் ஒன்றோ ரெண்டோ உண்மையை கொண்டு வாரதுக்கான முயற்சியில அவர்கள் இறங்கி இருப்பது பாராட்டுக்குரியது. குறிப்பாக உங்களுடைய தொலைக்காட்சி நிறுவனத்தாருக்கு எங்களுடைய நன்றிகள். காரணம் என்னென்றால் தமிழ் மக்களுடைய அது மட்டுமல்ல, இலங்கை வாழ் மக்களுடைய அரசியல் பொருளாதார சமூக நலன்கள் சார்ந்த அக்கறையோடும், குறிப்பாக தமிழ் மக்கள் மத்தியில் மிளகாய் அரைக்கிற அரசியலுக்கும் காதுல பூ வைக்கிற அரசியலுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று எண்ணத்தோடு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற விருப்பத்தோடு அந்த உங்களுடைய தொலைக்காட்சி நிறுவனம் செயல்படுவது, அதோடு உங்களை போன்றவர்கள் இளம் சக்திகள் இது சார்ந்த ஆர்வத்தோடு இப்படியான நிகழ்வுகளை நடத்துவதன் மூலம் இப்பொழுது நான் நினைக்கிறேன் அநேகமான மக்கள் மத்தியில் ஒரு தெளிவு நிலை ஏற்பட்டு கொண்டு வருகிறது என்றே நான் நம்புகிறேன். இந்த உண்மையில இந்த தமிழ் அரசியல் தலைமைகளை எப்பொழுது தமிழர்கள் நிராகரிக்கிறார்கள், தமிழ் அரசியல் தலைமைகளில் இந்த தகிடு தத்தங்களை அறிந்து உணர்ந்து எப்பொழுது நிராகரிக்கிறார்களோ அன்றே தமிழர்களுக்கான விடிவும் விடுதலையும் கிடைக்கும். அல்லாவிட்டால் இதே நிலைமையிலே தொடர்ந்தும் இருக்க வேண்டிய ஒரு சூழல் வரும். ஆகவே உங்களை போன்ற இளைஞர்களும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நேயர்கள், இளம் பெரும் இளையர்கள், யுவதிகள், அறிஞர்கள் அனைவரும் தங்களை தாங்களே ஒரு கேள்விக்கு உட்படுத்தி நாம் இலங்கையர் என்ற உணர்வை தங்கள் மனதிலே பதிவு செய்து நாம் இலங்கையின் எந்த பாகத்திலும் வாழ்வதற்கும் எங்களுடைய தொழிலை மேற்கொள்வதற்கும் எங்களை நாங்களே உணர்ந்து கொண்டு செயல்படுவதற்கு நாங்கள் மூவின மக்களும் ஐக்கியப்பட்டு வாழ்வதற்கான உரிமை உடையவர்கள் என்ற வகை அந்த உரிமை எங்களுக்கு உண்டு என்ற அந்த மன சுத்தியோடு நாங்கள் இருப்போமே ஆனால், எங்களுக்கான உறவுகளை நாங்கள் கட்டி வளர்ப்போமே ஆனால் நிச்சயமாக தமிழ் அரசியல் தலைமைகளுடைய மண்டவாளங்கள் அத்தனையும் தவிடுபொடியாக்கப்படும். அன்றே தமிழ் மக்களுக்கான உண்மையான சுதந்திரம் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன்.
நன்றி. நீங்கள் பிரான்சிலிருந்து இவ்வளவு நேரமும் எங்களுடைய யாழ்ப்பாண கலையகத்திலிருந்து நேரலையாக ஒளிபரப்பாகி கொண்டிருக்கின்ற பார்வைகள் நிகழ்ச்சியோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய பார்வையை செலுத்தியிருந்தீர்கள். நன்றி நேயரே. இங்கே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் தமிழரசு கட்சியின் ஆதிக்கம் என்ற விடயத்தின் கீழ் பேசிக் கொண்டிருக்கிறோம். இங்கே சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களுடைய அறிக்கையின் மிகுதியை தரலாம் என்று விரும்புகின்றேன். விடுதலை புலிகள் ஆயுத ரீதியில் மௌனிக்கப்பட்ட பின்னர் தேர்தல் தேவைகளுக்காகவும் பேச்சுவார்த்தையின் தேவைக்காகவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற பெயர் பயன்படுத்தப்படுகின்றதே தவிர நாம் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல கூட்டமைப்புக்கு ஒரு சரியான யாப்போ அன்றி அதற்கான ஒரு வடிவமோ இன்று வரை இல்லை.
அது மட்டுமன்றி தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கான ஒரு பொது சின்னமோ கொடியோ எதுவும் கிடையாது. மாறாக தேர்தல் காலத்தில் தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னம் பாவிக்கப்பட வேண்டும் என அந்த கட்சியின் தலைமை நிர்பந்திக்கிறது என்று சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் மிக காட்டமான விமர்சனங்களை முன்வைக்கின்றார். அவர் தொடர்ந்தும் கூறுகிறார், அண்மைய கிழக்கு மாகாண தேர்தலுக்கு முன்னர் கட்சிகள் இயக்கங்கள் என்ற அடிப்படையை விட்டு சரியான காத்திரமான வேட்பாளர்களை நியமிக்க வேண்டுமென்றும் அதற்காக ஒரு வேட்பாளர் தெரிவுக்குழு அமைக்கப்பட வேண்டுமென்றும் தமிழரசு கட்சி தவிர்ந்த கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் ஏனைய கட்சிகள் கோரியிருந்தன. ஆனால் சம்பந்தனாலும் மாவை சேனாதிராசாவினாலும் இந்த கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டன. இவ்வாறு கூறுகிறார் சுரேஷ் பிரேமச்சந்திரன். வவுனியாவில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுடனான சந்திப்பிலும் அண்மையில் நடைபெற்ற கிழக்கு மாகாண சபை தேர்தல் பிரசார சமயங்களிலும் பொதுமக்களாலும் புலம்பெயர் சமூகத்தினராலும் கூட்டமைப்பை ஏன் பதிவு செய்யவில்லை என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டுள்ளது. ஆகவே இனியாவது காலம் தாழ்த்தாமல் கூட்டமைப்பை பதிவு செய்வதற்கு ஒத்துழைப்பீர்கள் என்று நம்புகின்றோம் என்று சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் நம்புகின்றார். இங்கே புலம்பெயர்ந்தவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு காலம் இல்லை, சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் எவ்வளவு பாடுபட்டாலும் தமிழரசு கட்சியினர் ஒருபோதுமே இந்த விடயத்திலே ஒத்துழைக்க மாட்டார்கள். அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பை ஒரு கட்சியாக அங்கீகரித்து பதிவு செய்வதற்கோ அதை ஒரு உத்தியோகபூர்வமான தமிழ் கட்சியாக பார்ப்பதற்கோ தமிழரசு கட்சியினர் அனுமதிக்கப் போவதில்லை என்று இங்கே சில புலம்பெயர் நேயர்கள் எங்களோடு தொடர்பு கொண்டு இப்பொழுது கூறியிருக்கின்றார்கள். இங்கே சுரேஷ் பிரேமச்சந்திரனுடைய ஆதங்கம் மேலும் தொடர்கிறது. அந்த அறிக்கையிலே தமிழ் மக்கள் ஆணை தந்திருப்பது அரசியல் ரீதியாக குறைந்தபட்சம் ஒரு சமஷ்டி அரசை உருவாக்கவும் அதனை நடைமுறைப்படுத்த ஒரு வலுவான கூட்டமைப்பை உருவாக்குவதற்குமே. 2010ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் இது தெளிவாக சுட்டிக்காட்டப்பட்டது. எனவே தமிழரசு கட்சியானது கட்சி அரசியலை புறந்தள்ளி மக்களின் நலனை முன்னிறுத்தி கூட்டமைப்பு சிதைந்து போகும் அளவுக்கு நெருக்கடிகளை உருவாக்காமல் புரிந்துணர்வுடன் யதார்த்தத்தை விளங்கிக் கொண்டு செயற்படுமாறு வேண்டுகின்றோம் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு வலுப்படுத்தப்பட வேண்டும் என்று தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவித்திருக்கும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சியினரை நோக்கி இந்த அறிக்கையை விடுத்திருக்கிறார். இந்த அறிக்கை யாழ்ப்பாண பத்திரிகைகளிலே சில தினங்களுக்கு முன்னர் வெளியாகி இருந்தது. ஆம் நேர்களே, இன்றைய நிகழ்ச்சியிலே நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் தமிழரசு கட்சியின் ஆதிக்கம் எப்படி இருக்கிறது என்ற விடயம் தொடர்பிலே உள்நாட்டிலும் புலம்பெயர்ந்த நாடுகளிலும் வாழுகின்ற நேயர்களிடமிருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம். இந்த நிகழ்ச்சி டேன் தொலைக்காட்சியிலே யாழ்ப்பாணத்திலிருந்து நேரலையாக பிரதி வெள்ளிக்கிழமைகள் தோறும் ஒளிபரப்பாகி வருகிறது.
அந்த வாரத்திற்குரிய அல்லது சமகாலத்திற்குரிய அரசியல், சமூக, பொருளாதார, பண்பாட்டு விடயங்களில் முக்கியமான ஒரு தலையங்கத்திலே இந்த பார்வைகள் இடம்பெறுகிறது. இன்றைய பார்வைகளை இத்துடன் நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை 10 மணிக்கு சந்திக்கும் வரை நேர்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது கனகநாயகம் வேல்தஞ்சன். வணக்கம் நேர்களே.